வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T R B மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் இப்போ பார்க்க இருக்கோங்க. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு மாநில அளவிலான ஒரு முக்கிய தகவல்களை நமக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு மாநில அளவில் பதவி உயர்வுக்குண்டான ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. இதனால் யாருக்கு பயன், என்ன நடக்கும், டிஆர்பியில் ஒன் ஃபார்ட்டி நைன் ஜிஓவை ரத்து செய்வதற்குண்டான அமைச்சரவை கூட்டங்கள் தொடங்கின. இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பள்ளிக்கல்வித்துறையில் தொடக்க நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு இனி மாநில அளவில் முன்னுரிமை அடிப்படையிலேயே பதவி உயர்வு வழங்கப்படும் அப்படின்றத குறிப்பிட்டாங்க என பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் பிறப்பித்துள்ள அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பள்ளிக்கல்வித்துறை மற்றும் உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு மாநில முன்னுரிமை என்ற நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகிறது. பதவி உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. அதே வேளையில் தொடக்க கல்வி நிர்வாகத்தில் தொடக்க நடுநிலைப் பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்களில் முன்னுரிமை இதுவரை ஒன்றிய அளவில் தான் கடைபிடிக்கப்பட்டது. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் லெவலில் அவங்களுடைய சீனியாரிட்டியை எடுத்துக்குவாங்க. இதனால் பதவி உயர்வு அந்த ஒன்றிய அளவில் மட்டுமே வழங்கக்கூடிய நிலையில் இருந்தது. இதன் காரணமாக மூத்த ஆசிரியர்கள் பதவி உயர்வு பெறாமல் பாதிக்கப்பட்டு வந்தாங்க. மேலும் இது தொடர்பாக நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்பட்டு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டதால் சில நிர்வாக சிக்கல்கள் எல்லாமே வந்தது. அதை வந்து முடிச்சுட்டு இந்த நிலையில் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு மாநில முன்னுரிமை உள்ளது போலவே தொடக்க நடுநிலை பள்ளி ஆசிரியர்களுக்கு இனி வரும் காலங்களில் மாநில முன்னுரிமை அடிப்படையிலேயே பதவி உயர்வு வழங்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் ஜே ஜே குமரகுருபரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஊதிய முரண்பாடுகளை களைவதற்கு தொடக்க கல்வித்துறையில் மாநில அளவிலான முன்னுரிமை என்பதே பொருத்தமாக இருக்கும். ஒரு ஒன்றியத்திலிருந்து மற்றொரு ஒன்றியத்திற்கு பணி மாறுதல் செல்பவர்கள் அங்கு குறைவான ஊதியம் பெறும் நிலை உள்ளது. அதை மாற்றி அமைக்க வேண்டும் என பட்டதாரி ஆசிரியர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி நாலு முதல் பத்தொன்பது ஆண்டுகளாக வலியுறுத்திய நிலையில் தற்பொழுது இந்த அரசாணை வந்து பிறப்பிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்தே இந்த ஆசிரியர்கள் எல்லாமே கோரிக்கை வச்சது தற்சமயம் வந்து நிறைவேற்றிருக்காங்க அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ ஒன் ஃபார்ட்டி நைன் ஜிஓவை நீக்கிறதுக்கு உண்டான அரசாணைகளை விரைவில் வெளியிட போகிறதாகவும் பள்ளிக்கல்வித்துறையில் சில முக்கிய தகவல்கள் நமக்கு வந்திருக்குங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறப்ப நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஜிஓவை அதிகபட்சம் இன்னும் இரண்டு தினங்களில் தள்ளுபடி செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வரும் ஜனவரி முதல் வாரத்தில் இந்த ஒன் ஃபார்ட்டி நைன் ஜிஓவை தள்ளுபடி செய்வாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மக்களே, T R B மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.